அல்லா ஏராளமான வசனங்களில் நபி தோழர்களை அல்லாஹ் புகழ்ந்து சொல்லி காட்டுகின்றார் அல்லாவுடைய தூதர் ஆவார்கள் வல்லதீன ஆமனோ மஹூ அஷிதா அலு அந்த முகமது சல்லா அலி அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் கடுமையாக இருப்பார்கள் ஒரு முகமாக பைரவும் தங்களுக்கு மத்தியில் நேசத்துடனும் பாசத்துறனும் இருப்பார்கள் என்று அல்லாஹ் அபூன் சகாபாக்களை புகழ்ந்து திருமலை குரானில் குறிப்பிடுகின்றான் அதுபோன்று அசாபி அவ்வதூன மேல் மொஹாஜிரவர் அன்சார் அன்சாரிகளிலும் முஹாஜின்களையும் முந்தி சென்ற வேலாம் அவர்களையும் வல்லதீன தபாவூர் நன்மையான காரியங்களில் அவர்களுக்கு அடுத்து வந்த சகாபாக்களையும் வலியுறவு அணுகும் வரதுவான் அவர்களை அல்லாஹ் பொருந்திக்கொண்டான் அவர்களும் அல்லாவை பொருந்தி கொண்டார்கள் ஜன்னாத்தின் தஜினீமின் தாண்டிய அவர்களுக்கு ஆறுகள் ஓடக்கூடிய சொர்க்கங்களை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றான் என்று நபீனாயகம் செல்லாதே சுகம் அவர்களுடைய உண்மை தோழர்கள் அனைவருக்கும் சொர்க்கம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான்

ஈமானிலும் இறை நம்பிக்கையிலும் மாக்கத்திற்காக பாடுபடுவதிலும் மற்றவர்களுக்காக உதவி செய்வதிலும் சகாபாக்கள் நாள் வரை வரக்கூடிய சமுதாயங்களிலேயே சிறந்த ஒரு சமுதாயமாக வைக்கின்றனர் இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் அபிகாயின் சல்லாத அவர்கள் எந்த இறை செய்தியை மாற்றம் என்று போதித்தார்களோ அந்த இறை செய்தியை கடுகளவும் கூட சந்தேகம் இல்லாமல் நம்பி அதை பின்பற்றி அந்த செய்தியை பிற மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஏராளமான தியாகங்களை செய்தவர்கள் சாராமல் இன்றைக்கு நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நாம் குரானை படிக்கின்றோம் நாம் நபிமொழிகளை படிக்கின்றோம் ஆனால் அந்த குரானும் நபிமொழிகளும் நம்மில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை சகாபாக்களோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தால் ஒன்றுமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் அந்த அளவிற்கு அவர்கள் வசனங்களை சதவீதம் கடுகள சந்தேகம் இல்லாமல் உண்மை என்று தான் அதிகம் வரலாற்றுல எந்த ஒரு சமுதாயம் தான் ஒன்றிரண்டு விதிவிலும் நம்முடைய சமுதாயத்தில் ஒன்று ரெண்டு தான் நம்ம மிக சிறந்தவர்களாக இருப்பார்கள் ஆனால் சகாபாக்க சமுதாயத்தில் ஒன்று ரெண்டு கெட்டவர்கள் இருந்தார்கள் கெட்டவர் என்று சொன்னால் அது அவிகளாயத்தோடு வாழ்ந்த உண்மை சகாபாக்கள் என்பவர்கள் ஒரு ஆள் கூட என்ன கிடையாது அரகவாதி கிடையாது அது அவிகளாயத்தோடு வாழ்ந்தவர்கள் சில பொய்யர்கள் முனாஃபிகர்கள் இருந்தாங்க அந்த முனாஃபிகர்களை கழித்து விட்டு பார்த்தால் நபி தோழர்கள் அனைவருமே அவர்கள் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்டவராக தான் இருக்கின்றார்கள் அல்லாஹ் அபுல்லாலுமே யார் நபிகள் நாயகத்தில் உண்மையான தோழர்களாக இருந்தார்களோ உண்மையான தோழர்கள் யாரும் நமக்கு தெரியாது அல்லாஹ் ரசூல் யாரை அல்லாவும் அல்லாவுடைய தோழர்கள் யாரையெல்லாம் சொர்க்கவாசி என்று சொன்னார்களோ அவங்க அனைவருமே உண்மையான தோழர்கள் தான் அவங்க மட்டும்தான் உண்மை தோழர்கள் என்று சொன்னால் லட்சக்கணக்கான உண்மை தோழர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்ப அந்த உண்மையான நபி தோழர்கள் அனைவருக்குமே அல்லா சொர்க்கம் என்று திருமலை குழந்தை சொல்லி காட்டுகின்றார் அப்ப அதற்கு காரணம் அவர்கள் இந்த இஸ்லாத்துடைய அடிப்படையான இறை செய்தியை பின்பற்றக்கூடிய மக்களாக இருந்தார் சகாபாக சமுதாயத்தில் மத பிரிவினைகள்லாம் கிடையாது நீ ஷாஃபி நீ ஹனபி நீ ஹம்பலி நீ மாலிகி இது போன்ற பிரிவினைகள் கிடையாது அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாவின் தூதரை இறை பின்பற்றக்கூடிய ஒரு சமுதாயமாகத்தான் இருந்தார் அவர் சகாபாக்களுடைய அந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நாம் வரலாறு என்று சொன்னால் எந்த ஒரு சகாபிக்கும் முழுமையான வரலாறை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் அது வந்து நமக்கு ஒரு சகாபிக்கே ஒரு அமலாக்கம் முடிஞ்சு போயிடும் சகாபாக்கள் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்பிட்டு பார்த்து அவர்கள் எந்த அளவுக்கு இறைவனுக்கு கட்டுப்பட்டார்கள் இறைத்துவதற்கு கட்டுப்பட்டார்கள் நாம் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை ஒப்பிட்டு பார்த்து நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்வதற்கு அது மிக சிறப்பானதாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் நாம் இந்த ரமதான் மாத வகுப்பில் தோழர்கள் வாழ் வாழ்வீர்களே அப்படிங்கிற தொடர்பில் சகாபாக்கள் தொடர்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம் ஒரு சில முக்கியமான சகாபாக்களுக்கு ஏராளமான சம்பவங்கள் அவர்கள் தொடர்பாக நபிகள் நாயகம் சல்லாவே சில பொருட்கள் சொன்ன சிறப்புகள் நபிகள் நாயகத்தோடு அவர்களுக்கு நடந்த நிகழ்வுகள் அதில் நமக்கு உள்ள படிப்பினைகள் இது அதிகமாக இருக்கும் அந்த நபித்தோழர்களில் மிக முக்கியமான ஒரு நபித்தோழர் உமர் ரதி அல்ல உமர் ரதியை விட சகாபாக்கள் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்கள் அவர்கள் தொடர்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலேயே நாம் பார்க்கவிருக்கின்றோம் நாம் நம்முடைய இந்த வகுப்புல வந்து முதலாவதாக உமர் ரதியல்லான் அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம் உமர் ரதியல்லாவும் அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவர் இஸ்லாத்துடைய மிகப்பெரிய ஒரு எதிரியாக முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் நாயகத்தை கொல்ல வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வன்மம் கொண்ட ஒரு மனிதராக இருந்தார்கள் ஐம்பது இருநூறு சகாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் உமர்வதியாக செய்றாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஏற்படுகிறது எந்த அளவுக்கு அவங்க இஸ்லாத்தின் மீது வன்மமாக இருந்தாங்கன்னு சொன்னோம்னா சகி உல் வந்து ஒரு துடுக்கு சிறிய ஒரு செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது மூவாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாவது ஹரிசாரு அப்படிங்கிற ஒரு நபித்தோழர் இவங்க யாருன்னு சொன்னோம்னா நபியநாயகம் அவர்கள் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொன்ன பத்து நபித்தோழர்கள் ஒரு ஆள் யாருன்னா சழிது அப்படிங்கிற நபித்தோழர் அப்போ இவங்க இவங்க யாருன்னு சொன்னோம்னா உமர் வரியதான் அவங்களுக்கு மச்சான் சலிதுப்புன்னு செய்து வதியதான் அவர்கள் உமர் வரியதா அவளுடைய சகோதரியை திருமணம் பிடித்தவனை அவங்க சொல்லி காட்டுறாங்க அதாவது அவங்க பிற்காலத்துல தன்னுடைய பிற மக்களுக்கு அவங்க சொல்லி காட்டுறாங்க ராய குனி உமர் அதன் இஸ்லாமி அன வுஃப்து உமர் என்ன செய்வார்கள்னு சொன்னால் நானும் அவருடைய சகோதரி அவருடைய மனைவி சொன்ன உமர் வதியதாவுடைய சகோதரி நானும் அவருடைய சகோதரியும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்திற்காக என்னை கட்டி வைத்து அடித்திருக்கின்றார் என்று சவையிப்பில் நினைச்சுறாங்க சொல்லி ஒமா அன்றைய காலகட்டத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை உமா ரவி அல்லாம் அவங்க வந்து இஸ்ராத்தை ஏற்றுக்கொள்ளாத காலகட்டத்தில் அவங்களுடைய சகோதரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் சகோதரிடைய கணவர் சகிது இஸ்ராத்தை ஏற்றுக்கொள்கிறார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக தன்னுடைய சகோதரியையும் அவருடைய கணவரையும் மிக பயங்கரமாக கட்டி வைத்து அடித்தவர்கள் தான் உமர் ரவியாலா அந்த அளவிற்கு இஸ்லாத்துடைய மிகப்பெரிய எதிரியாக அவங்க என்ன செஞ்சாங்க இருந்தாங்க ஆனா அல்லா ரூலாக நாட்டினால் எவ்வளவு பெரிய எதிரியுடைய உள்ளத்துல அல்ல என்ன செஞ்சிருவான் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்துருவான் சேர்க்கும் பொழுது அவர்கள் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பாதுகாவதவர்களாக இஸ்லாத்துடைய இஸ்லாத்திற்கு கண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக மாறி விடுவாங்க நாம உமர் அலியா இஸ்லாம் இஸ்லாம்களுக்காக பல விரிவான செய்திகள் தான் இருக்கிறது ஆனால் அதில் வந்து அறிவிப்பாளர் ரீதியாக ஒரு சில பலவீர்கள் இருக்கிறது நாம பல உரைகளில் கேள்விப்பட்டிருப்போம் என்ன செய்தின்னு சொன்னோம்னா உமர் அலியா தான் அவங்க வந்து நவியா நாயின் சல்லா அலிஸ்லம் அவர்களை அல்லது முஸ்லீம்களை தாக்குவதற்காக கிளம்பி போறாங்க அப்போ ஒரு மனிதர் சந்திக்கிறார் எங்க போறீங்க இந்த மாதிரி மதம் வாரிய கூட்டம் சபான்னு சொல்லுவாங்க முஸ்லீம்கள் இஸ்லாக்கள் மதம் வாரிய கூட்டம் ஒரு கூட்டம் மதம் மாறிய கூட்டம் வந்து தாக்குவதற்காண்டி போறேன் அப்போ அவர் நீ மதம் மாறிய கூட்டம் முகமது சல்லா அலிஸ் தாக்கு தாக்குவதற்கான சரியில்லை உங்க வீட்டுக்குள்ளேயே அந்த பொழுது வந்துருச்சேன் என்னுடைய வீட்டுல கொழுது வந்துருச்சா அப்படின்னு கேட்டோன்னு ஆமா உன்னுடைய சகோதரியும் அவருடைய கணவரும் நினைச்சுட்டாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் ஆரம்ப காலத்தில் வீரநாயகம் செல்லாத செல்லும் இஸ்லாத்துக்கு வரக்கூடிய மக்கள் வந்து ஏழைகளா இருந்தாங்கன்னா சில பணக்கார சகாபாக்களோடு அவங்களை சேர்த்து விடுவாங்க அவங்களுக்கு உதவி செய்யணும் இருக்க அவருடைய வாழ்க்கைகள் அந்த மாதிரி சைது குணம் செய்து அவங்க இஸ்லாத்துக்கு வந்தவங்க அவங்க செல்வந்தா இருந்தாங்க அப்ப கொஞ்சம் ஏழை சகாபாக்களுக்கு அவங்களை பொறுப்பு தாரியாக்கி ரகசியமாக இருப்பாங்க அப்போ இவர்கள் தங்களுடைய உமா ரகசியமா வீடுகளுக்குள்ள குரான் ஓதுறது ரொம்ப ரகசியமா செயல்படுறது அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அப்ப உமர் ரதியா நினைச்சாங்க சென்ற பாதை மாத்தி தன்னுடைய சகோதரி வீட்டுக்கு வர்றாங்க சகோதரி வீட்டுக்கு வந்தா கதவை தட்டுறாங்க தட்டும் பொழுதே வீட்டுல இருந்தவங்க எல்லாம் போய் ஓடி ஒழிச்சுக்கிறாங்க இது உமருடைய சத்தம் தான் சொல்லு அப்ப சகோதரி என்ன செய்யறாங்க கதவை திறக்கிறாங்க கதவை திறந்தவன வந்தவனே யா அதுவும் அல்லாவுக்கு எழுதியே அவங்க இவர்கள் அல்லாவுடைய எதிரியா இருக்கிறாரு பின்னாடி ரவி அல்லா அவங்க மாறி இருந்தாங்க இவங்க சகோதரிய பாசத்துல அல்லாவுடைய எதிரியே நீ வந்து மதம் மாற்றியான்னு கேட்கிறாங்க அப்போ எதை வீட்டுக்குள்ள நுழைஞ்சதோட ஒரு அட்டி சகோதரி வீட்டுக்குள்ள நுழைஞ்சதோட அட்டியை போட்டதோட அவங்க என்ன செஞ்சாங்க கீழே விழுந்து அழ ஆரம்பிச்சாங்க அப்ப அவங்க குரான் தான் அங்கே கிடைக்குது அப்போ சகோதரி என்ன செய்யறாங்க அட்டி விழுந்ததோட என்ன எதுவும் கேட்காம அட்டி விழுந்ததோட ஆமா நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் ஒரு நாள் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு எனக்கு கொலை பண்ண போறோம்னா நீ கொலை பண்ணிக்கனு சொன்னோடனே இவருக்கு அந்த ரத்த உறவு பாசம் வந்தது வந்தோடனே வீட்டில் போட்டு கட்டில போட்டு உட்காந்துட்டு அவங்க பார்க்குறாங்க அங்கே குரான் பேப்பர் இருக்கு குரான் வந்து பலகைகளில் எலும்புகளில் எழுதி வச்சு இருக்கு இந்த இடத்துல தான் குரானுக்கு மாற்றமான ஒரு செய்து வருது என்ன செய்து வருதுன்னா உமர் அதிகாரம் அதை படிக்க கேட்குறாங்க அவங்க சகோதரி கொடுக்க மறுக்கிறாங்க இதை உனக்கு நான் தர மாட்டேன் ஏன்னா இந்த குரானை வந்து தூய்மையானவர்கள் தான் தொட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை நிச்சயம் சொல்றாங்க இந்த கருத்து வந்து புராணுக்கே மாற்றமானது அப்ப அது பிரிவா நம்ம உள்ள போக வேண்டிய அவசியம் பல உரைகள் நாம என்ன செஞ்சிருக்கிறோம் சொல்லி இருக்கிறோம் இது அறிவிப்பாளர் ரீதியாக ஒரு செய்தி ஒரு பதவியிடங்கள் பொதுவாக வரலாறுகளை பொறுத்த வரைக்கும் அறிவிப்பாளர் ரீதியாக பார்க்க போனோம்னா ஒண்ணுமே கிடைக்காது அப்ப வரலாறுகள் வந்து ஓரளவு அதாவது இட்டு கட்டக்கூடியவர்கள் பொய்யர்கள் இல்லாம வரக்கூடிய அறிவிப்புகளாக இருந்தால் வரலாறு தானம் தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் சட்டம் எடுப்பதாக இருந்தால் நூறு சதவீதம் சரியான அறிவிப்பாளர் வந்தால் தான் மார்க்க சட்டம் எடுக்கணும் நவீன நாயர்கள் தொடரக்கூடிய அப்படி அப்படின்னு செய்வாங்க பார்ப்பாங்க அப்ப இவரு திரும்ப திரும்ப கேட்டவன அந்த குரான் கழுதியை கொடுக்குறாங்க அது வரைக்கும் இறக்கிய வசனங்கள் பிஸ்மில்லாய் ரஹ்மான் ரஹீம் அந்த ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற வார்த்தையை படித்தவனே உமர் வதி அல்லா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு மாற்றம் வந்து ஏற்படுகிறது புராணம் படிச்சுக்கிட்டே வர்றாங்க படித்துக்கொண்டே வந்தவன அவங்க சொல்றாங்க அப்படின்னு அவங்க அந்த வார்த்தையில படித்தவன வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை முகமது சல்லாஹிஸ் அல்லாவுடைய தூதர் தான் என்ற அந்த திருமலை வசனனுடைய தாக்கம் சிந்தனை யார் தேட்டத்தோடு இருக்கிறாங்களோ அப்படி உள்ள வந்து திருமலை குணா ஈர்க்கும் என்பதற்கு இது ஒரு சாங் அப்ப அந்த கலிமாவை சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க முகமது நபி எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டவுடனே அவங்க இருக்கிற இடத்தை நினைச்சாங்க அறிவிச்சு கொடுக்கலாம் ரகசியப்பாங்க ரசூலா இருக்கிறாங்க அப்ப இவங்க போய் கதவை தட்டுறாங்க ரசூலா இருக்க கதவை தட்டினவுடனே ஒமது சத்தம் தெரியும் சத்தம் தெரிஞ்சவனே ஏற்கனவே ரசூலாவை கொலை செய்யணுங்கிற என்னதுலாம் நினைச்சாங்க இருக்கிறாங்க அப்போ இது உமர் வந்திருக்கிறாரு இவர் வந்து நமக்கு பயங்கரமான எதிரி ஆயிடுச்சு என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறான் கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறான் அப்போ ரசூலா சொல்றாங்க நீ போய் கதவை துறந்தங்கிற கதவை திறந்ததோட சில சகாபாக்கள் சேர்ந்து உமருடைய வலது புறமா இடது புறமா அப்படி தோலை செஞ்சிடறாங்க வலிமையா பிடிச்சிக்கலாம் பிடிச்சி அப்படியே கொண்டு வர்றாங்க கொண்டு வந்த ரசூலா சொல்றாங்க அவரை விடுங்கிற அவரை விட்டவுன ரசூல் செல்லா செய்கிறாங்க உடைய சட்டையை பிடித்து உமரே நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னோம்னா அல்லாஹ் குதிரே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கறேன்னு சொல்லி உமர் வலியல்னு சொல்றாங்க இஸ்ராத்தை அவங்க ஏற்றுக் கொள்றாங்க உமர் வலியல்லாம வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனேயே அவங்களுக்கு வந்து பயங்கரமான எதிர்ப்பு என்ன செய்யுது அந்த மக்கமானதில் ஏற்படும் சாதாரண ஒரு எதிர்ப்பு கிடையாது உமர் அலியர்லாவு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ரசூல்ல்லாவுடைய ஒரு குவாவுன்னு காரணமாக இருந்துச்சு ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆயிஷா அலியல் லாவுனை அறிவிக்கிறாங்க நடிகானா இஸ் தட்டார் துவா செய்கிறாங்களா அல்லாமல் இஸ்லாமை பி உமர் அனு ஹத்தாப் ஹாசா தேவா குறிப்பாக பிரத்யோகமாக இந்த உமரை கொண்டு இஸ்லாத்தை கண்ணியப்படுத்துவாயாக கத்தாவுடைய மகன் உமர் அவர்களை கொண்டு இஸ்லாத்தை கண்ணியப்படுத்துவாயாக என்று ரசூ செல்லா சாங்க உமர் வரையாக இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாகவே செஞ்சிட்டு இருந்தாங்க என்ன காரணம் என்று சொன்னால் அவங்களுக்கு சிந்திக்கக்கூடிய தன்மை யாருக்கு வந்து சிந்திக்கக்கூடிய தன்மை ஒரு வீரம் இருக்குதோ கண்டிப்பா அவங்க வந்து ஒன்றை விளங்கிக் கொள்ளக்கூடிய மக்கள் இருக்கு அப்ப நவியராயம் செல்லா ஆசை செய்றாங்க உமர் ரதியதாவை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கிட்ட நினைச்சாங்க துவா செய்யறாங்க ரசூல்லாவுடைய துவாவின் பிரகாரமே அவங்க என்ன செஞ்சாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க உமர் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் மக்கள் எல்லாம் திரண்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னோம்னா உமர் ரதியதா அவங்களை வந்து கொலை பண்றதுக்காண்டி வந்தாங்க மக்கமா நகரத்துடைய சூழல் எப்படி இருந்தது என்பதை இந்த செய்தி நமக்கு படம் பிடித்து காட்டிகள் சஹிவும் புகாரில் வந்து மூவாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இவ்வளவு உமர் ரதை இல்லாம நினைச்சாங்க அறிவிக்கிறாங்க உமர் ரதை இல்லாம நினைச்சாங்க இஸ்லாத்தை அப்படி பரவண உடனே அவங்க தன்னுடைய வீட்டில் இருக்கிறாங்க வீட்டில் இருக்கும்போது மிகப்பெரிய கூட்டம் வந்து அந்த வீட்டை நோக்கி திரண்டு வர்றாங்க உமர் ரதையா அவங்க வீட்டில் சுற்றி என்ன செய்யறாங்க நிற்கிறாங்க அப்போ ஆசிபாய் அப்படின்னு ஒரு மனிதர் மக்காவிலேயே ஒரு பெரியவர் அது மட்டும் இல்லாம உமர் வதியா அவங்களுக்கு வந்து ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ஆண் அவர் வர்றாரு மிகப்பெரிய கூட்டம் உமர் வதியா அவங்களை தாக்குவதற்காக அவரை கொள்வதற்காக அவருடைய வீட்டை சுத்தி என்ன செய்யறாங்க நிக்கிறாங்க நிற்கும் பொழுது அந்த ஆஸ்பின் வாயில் அவங்க வந்து கேட்கிறாங்க என்ன இங்க என்ன நடக்குது உன்னுடைய நிலைமை என்ன உமரை பார்த்து கேட்கிறாங்க அப்ப உமர் வதியா சொல்லி காட்டுறாங்க தாய்ம கௌமுக அண்ணவும் உங்களுடைய சமுதாயம் சொல்றாங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன கொல்ல போறங்களா நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக இஸ்லாத்தை ஏற்று இவங்க எல்லாரும் என்ன கொல்ல போறங்களா அப்படி એમ செய்றாங்க உமாதுல்லாஹி சொன்னவன அவர் சுதாயி லா சபீல இணைக்க பஅன் காலாஹ அதாவது பலா சபீல இளைக்க இவங்க எல்லாரும் யாருமே உங்களை செய்ய முடியாது உங்களை நெருங்க முடியாது நான் வந்து உங்களுக்கு ஜாமி கொடுத்தேன் அன்றைய காலகட்டத்துல இந்த ஒரு சட்டம் நான் வந்து உங்களுக்கு பொறுப்புதாரி நான் ஜாமீன்தாரி நீங்க என்னுடைய ஜாமீனில் இருக்கனால யாரும் உங்கள செய்ய முடியாது தாங்க முடியாது ஏன்னா நீங்க என்னுடைய பாதுகாப்பு என்ன செய்யறீங்க இருக்கிறீங்கன்னு சொன்ன உடனே உமர் அலிதான் சொல்லி காட்டுறாங்க தூ அந்த வார்த்தை அவர் சொன்ன தான் நான் வந்து எனக்கு பயம் நீங்கியது அப்படின்னு செய்கிறாங்க உமது அலிதாரும் சொல்லி காட்டுறாங்க இந்த செய்தி வந்து சைவூர் முகாந்த் மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலாவது வடிசாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அதே மாதிரி புகாய் மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு வருகிறது இவனு உமர் அறிவிக்கிறாங்க லம்மா அஸ்லம் உமர் இஷ்டமான நாசு இந்த தாரி உமர் அலி அல்லா அலி அல்லாஹ் நாங்கள் இஸ்லாமியை ஏற்றுக்கொண்டவுடன் எது எல்லா மக்களாலும் உள்ள காசுகள் எல்லாமே உமர் அலி அல்லாம வீட்டுக்கு முன்னாடி செஞ்சிடறாங்க ஒன்று திரண்டாங்க ஒன்று திரண்டு அவங்க சொல்றாங்க இப்போ சபா உமர் சபா உமர் உமர் வந்து மதம் மாறி போயிட்டாரு உமர் மதம் மாறி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கே பேசுறாங்க

அப்ப அவர் என்ன செய்யறாங்க அந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க சபா உமர் உமர் என்ன செஞ்சாரு மதம் மாறி விட்டார் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஆசிரியர் வாய் சொல்ல நான் என்ன செய்து விட்டேன் உமருக்கு வந்து பாதுகாப்பு அளித்து விட்டேன் அப்படி சொன்ன அந்த தலைவருக்கு கண்டுபட்டு எல்லாம் என்ன செய்யறாங்க வந்து திருப்பி போறாங்க அப்ப இந்த அளவுக்கு உமர் வந்து எல்லாம் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதினால் மக்களால் கடுமையாக எதிர்க்கப்பட்டார்கள் தாக்கப்பட்டார்கள் அடிக்கப்பட்டார்கள் பயங்கரமா தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகுதான் இந்த ஆஸ்பிரம் வாயிலாக செய்கிறாரு ஜாமீன் கொடுக்குறார் ஜாமீன் கொடுத்து அவருக்கு ஒரு பாதுகாப்பு செய்கிறது ஏற்படுகிறது அதே போன்று உமர் ரதியா நம்ம இஸ்லாத்திரை ஏற்றுக்கொண்டவுடன் அவங்க ரொம்ப வீரமிக்க ஒரு மனிதராக இருந்த காரணத்தினால அவங்க வந்து முஸ்லீம்கள் வந்து ஒரு வலிமை என்ன செய்யலாம் புகாரில் வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி அஞ்சாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்துல்லா இபுன் உமர் அலி அல்லா அறிவிக்கிறாங்க மா ஜில்னா ஐசத் அப்துல்லா இபு மசூத் அறிவிக்கிறாங்க மா ஜில்னா ஐசத் அஸ்லம உமர் உமர் அலி அல்லா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதிலிருந்து நாங்கள் ரொம்ப கண்ணியமாக என்ன செய்தோம் இருந்தோம் சாதாரண ஏழைப்பாளைகள் அடிமைகள் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கும் ஒரு ஊரில் உள்ள ஒரு பெரிய தலைவர் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கும் தௌவிது வரை வித்தியாசப்படுத்தி தான் இருக்கலாம் அப்போ உமர் அலி அல்லா வந்து மக்காவில் மிகப்பெரிய ஒரு தலைவர்கள் ஒரு ஆண் அப்ப அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் நாங்கள் மிகப்பெரிய ஒரு வலிமையை ஒரு கண்ணியத்தை நாங்கள் உணர்ந்தோம் என்று இவரும் மசூர் அலி அதுவும் நினைச்சாங்க சொல்லி காட்டுறாங்க அவை இப்படி மக்காவுடைய வாழ்க்கையில வந்து உமர் அலி அது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் பலவிதமான துன்பங்களுக்கும் தியாகங்களுக்கும் மத்தியில வந்து அவருடைய வாழ்க்கை அப்படியே செல்கிறது அப்ப நவியாயின் சல்லா இஸ்லாம அவங்க மதீனாக்கு நினைச்சாங்க ஹிஜத் பண்ணி வந்தவன உமர் அலி அவுனும் செஞ்சிருந்தாங்க மதீனாவுக்கு ஹிஜத் பண்ணி வந்துடுறாங்க மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நிறைய சகாபாக்கள் எந்த அளவுன்னா முதன் முதலாக மக்கள் மதினாத் வந்தவர் யாதீவ் முசாரின் உமே அப்துல்லா அல்லான் அவர்கள் மக்தூ அதே மாதிரி இந்த ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க மதிநாத் வந்து மதினால உள்ள மக்களுக்கெல்லாம் முஸ்லிம்களுக்கெல்லாம் குரானை வந்து சொல்லி கொடுத்தாங்க அதே அதற்கு அதுக்கடுத்து பிலாக் வந்தார் சாயிது ரஜி வந்தார்கள் வந்தார்கள் யாசிர் வந்தார்கள்

இவங்கெல்லாம் வந்த பிறகு உமர் அலியலாவும் நினைச்சாங்க இருபது சகாபாக்களோடு மதினாக்கு வர்றாங்க அதுக்கு பிறகுதான் ரவியர் நாயன் செல்லாரசம் மக்காவுக்கு நினைச்சாங்க அவ்வப்பி அலி அல்லா அவங்களோட மதினா கலந்து வர்றாங்க அப்ப உமர் அபி அல்லான் அவர்கள் நவியர் நாயன் சல்லாரிசன் அவர்களுக்கு முன்பாகவே எந்த வந்துடுறாங்க மக்காவில இருந்து மதியனாவில் விஜய் செய்து வந்துடுறாங்க அப்ப அவங்க விஜய் செய்த சகாபியாவும் ஆயிடுறாங்க அல்லா ரீன் குரான் சொல்றாங்க இல்லையா அவர் சாப்பிடும் போது அவ்வளவுன மிதல் முகாதிரி நமது அன்சார் அன்சார் இருந்து முகாதிரிகளை முந்தி சென்ற முதலாம் அவர்கள் அந்த முதலாம் அவர்கள் ஆரம்ப கால நபி தோழர்கள் ஒரு ஆள் யாரு உமர் ரதி அல்லா அவர்கள் நமக்கு என்ன செய்கிறது விளங்குகிறது அதே போன்று நபியல் நாயகம் சந்தாலேஸ்வரம் அவங்க வந்து ஏராளமான செய்திகள் உமர் ரவி அல்லா நமக்கு சொர்க்கவாசி என்பதை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க அது நமக்கு நிறைய சான்றுகள் கிடைக்கிறது வகிலையே சொர்க்கவாசி சொல்லப்பட்டால் கடுகளை விட்டு அதை என்ன செய்யக்கூடாது சந்தேகம் வந்துவிடக் கூடாது அப்போ புகார் அதில் ஒரு செய்தி என்னன்னு சொன்னோம்னா புகாரில் மூவாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அபூ முசா ரவியல்லான் அவங்க அறிவிக்கிறாங்க அவங்க சொல்றாங்க நான் நவியல் நாயகம் சல்லாலேஸ்வரம் அவர்களோட ஒரு தோட்டம் மதியனாவத உள்ள ஒரு தோட்டத்தில் இருந்தேன் இருக்கும் ஒரு மனிதர் வந்த தோட்டத்து கதவுலாம் இருக்குது அந்த கதவை துறக்குமாறு சில கோரிக்கை வைக்கிறாங்க அவ நவியான சல்லா சொன்னாங்க இஃப்தா கதவு அவனை கதவை திறந்து விடுங்க அவருக்கு சொர்க்கத்தை கொண்டு நச்சை சொல்லுங்கிறாங்க அப்போ அபூ முசா அதிகதான் வந்து கதவை தொடங்குறாங்க அது யாரு சொன்னோம்னா அபூபக்கர் சித்தி முதல் தலைவர் கதவு தட்டப்படு தொடர்ந்தோம்னா யார் வந்தாங்க அபூபக்கர் சித்தி வந்தவன அவருக்கு நீங்க உங்களை சூழ் சந்தாலை சொல்லும் போது அவங்களுக்கு சொர்க்கம் என்று நச்சை சொன்னார்கள் அப்படின்னு சொல்றாங்க அவங்க அலமது இல்லான்னு சொன்னாங்க அபூபக்கர் சித்தி சொல்றாங்க அடுத்து இரண்டாவது ஒரு மனிதர் வருகின்றார் கதவை வெற்றி உள்ள ஒருவருக்கு அண்ணதை கேட்கின்றார் அப்ப நவியா சர்தார் அவருக்கு அவருக்கு சொர்க்கம் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன அபூ அலியலான போய் கதவை தொடங்குறாங்க அவர் தான் யாரு உமர் அலியல்லா அப்போ அவங்களுக்கு சொர்க்கம் என்ற செய்தி நச்செய்தி அவங்க அல்லாமே செய்றாங்க போற்றி போல்றாங்க அடுத்து மூன்றாவதாக ஒரு மனிதர் வந்து கதவை தொடர்ந்து மாதிரி கோரிக்கை வைக்கிறாங்க இவங்க போய் கதவை தொடக்க நடிகா சொல்றாங்க அவர் கதவை திறந்து விடுங்க அவருக்கு சொற்கம் என்று நச்சரி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க அப்ப இவங்க போய் கதவை திறந்து விடுறாங்க மூன்றாவதா வந்தது யார் உஸ்மான் தலி அல்லான் அவர்கள் அப்ப இந்த மாதிரி இந்த செய்தி நமக்கு எதை காட்டுது உமர் ரவி அல்லான் அவர்கள் வந்து நவியானாக உயிரோடு இருக்கும் பொழுது உமர் ரவி அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது சொர்க்கவாசி என்று நச்செய்தியை சொல்லப்பட்டவர்கள் அதுபோன்று குறிப்பிட்ட நேரத்துல வந்து பத்து சகாபாக்கம் அறிவிப்புல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாவது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்துல் ரஹ்மான் இப்ப அறிவிக்கிறாங்க ரவியர் ராயம் சல்லாசம் அவர் சொன்னார்கள் அபூன் ஜன்னா அபூபக்கர் பக்கர் அவர் சொர்க்கத்தில் இருக்கிறார் وعمر في الجنة عمر سوكة تلقرار وعلي في الجنة علي سوكة تلقرار وعثمان في الجنة عثمان سوكة تلقرار وطلحة في الجنة طلحة رضي الله عنه أولا سوكة تلقرار والزبير في الجنة زبير أولا سوكة تلقرار وعبد الرحمن بن عوف في الجنة عبد الرحمن بن عوف سوكة تلقرار وسعد بن أبي وقاص في الجنة سعد بن أبي وقاص سوكة تلقرار

பத்து சகாபாக்கள் கல்யாண சங்காரசன குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பத்து இவர்கள் சொர்க்கம் சொர்க்கம் என்று என்று சொன்ன சகாபாக்கம் ஏராளம் ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தில் பத்து பேர் சொன்னாங்க அந்த பத்து பேர் அஷ்வரத்திற்கு பஷராம்பாங்க சொர்க்கத்திற்கு நண்பர்களா சொல்லப்பட்ட பத்து நபித்தொழர்கள் அந்த பத்து ஒரு நபித்தொழர்கள் யாரு சொன்னோம்னா உமர் ஆகும் நபர்கள்

அப்ப ரசூர் சல்லாசு திரும்பிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு கோட்டை அந்த கோட்டையினுடைய ஒரு பகுதியில வந்து ஒரு அம்மா வந்து ஒரு செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்போ இந்த கோட்டை இந்த மாணியை யாரு சொல்லியது அப்படின்னு கேக்குறாங்க அப்போ அந்த அவங்களுக்கு மலக்குமார்கள் சொல்றாங்க அந்த கனவுல உள்ளவங்க சொல்றாங்க லியோமர் இந்த மாளிகை வந்து இந்த சொர்க்கத்துடைய கோட்டை வந்து உமர் வகையில் அவங்களுக்கு உரியது அப்போ ரசூல் சல்லாசர் சொல்றாங்க உமருடைய ரோசத்தை நான் யோசித்து பார்த்தேன் உமர் வந்து ரொம்ப ரோஷப்படக்கூடிய ஒரு அந்த தூரமா வந்து பாக்குறாங்க ஒரு மாளிகை அந்த மாளிகையில வந்து ஒரு பெண் வந்து ஒளி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்ப ரசூல் சல்லாசர் செய்யறாங்க உமர் வந்து ரொம்ப ரோசக்காரர் அவருடைய இடத்துக்கு அவருடைய அனுமதி இல்லாமல் செய்யக்கூடாது போகக்கூடாது போனா ரோஷப்படுறாருங்கிற மாதிரி ரசூல்லா வந்து நான் உமருடைய ரோசத்தை நினைத்து பார்த்து விட்டு நான் செய்து விட்டேன் அந்த மாதிரியை உள்ள போகாம நான் திரும்பி அப்படின்னு சொல்லி ரசோல்லா திரும்பி பார்க்கிறாங்க உமல்ல வந்து அப்படியே அவங்க கண்ணீர் வடித்து காலதாலே அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்போ கேட்கிறாங்க அவங்க உமர் சொல்றாங்க அழைக்கு அபாதியா ரசோல் அந்த அல்லாஹ் உங்க மேலேயே நான் ஓசத்துக்கு ரோசப்பட போறேன் சூர்லா சொல்லக்கூடிய செய்தி சொர்க்கம் அப்படிங்கிற செய்தி அவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி அப்போ உம்மர் ரத்திய தானோ சூலா நான் உமருடைய ரோஷத்தை பார்த்து அந்த மாளிகைக்குள்ள போகாம திருப்பி சொன்னோன்ன உம்மரோட அழுது விட்டு அல்லா என்பதிலே நான் உங்கள் மீது என்ன செய்ய மாட்டேன் ரோசப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க சொல்லி காட்டாங்க அதே போன்று இன்னும் பல செய்திகள் உமர் அலி அல்லாளுடைய சிறப்புகளை எடுத்துரைக்கக்கூடிய ஏராளமான நபிமொழிகள் இருக்கிறது அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது விஷாலமனை செய்வோம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக அவற்றை காண்போம்